என்ன AIADMK கட்சிக்காரன் மீது வழக்கு போடுவது, பொய் வழக்கு போடுவது, மிரட்டி பார்ப்பது, தகவல் தொழில்நுட்ப பிரிவு நம்முடைய நிர்வாகிகள் வலைதளங்கள் வாயிலாக உண்மை செய்தி வெளியிட்டா அதுல வழக்கு போடுவது, இது வாடிக்கையா இருக்கிறீங்க. திரு ஸ்டாலின் அவர்களே, கீழே சக்கரை சுத்திட்டே இருக்குது, கீழே இருக்கு சக்கரம் மேலே வருகிற பொழுது இதே கதி உங்களுக்கு ஏற்படும். நான் முதலமைச்சர் இருந்த காலம் 4 வருடம் 2 மாத காலம். நான் நினைச்சிருந்தா எத்தனை வழக்கு போட்டிருக்கலாம், செய்யல. ஏன்னு சொன்னா எனக்கு கொடுத்த பணி மக்கள் ஒரு நிமிடம் இருந்தாலும் அது மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்பதற்காக 4 வருடம் 2 மாத காலம் சிறப்பான ஆட்சி கொடுத்தோம். ஆனா மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டு காலத்துல மக்களுக்கு என்ன செஞ்சீங்க? ஏதாவது செஞ்சிருக்காங்களா? 3 லட்சம் கோடி கடனை வாங்கிட்டு போயிட்டார்.